السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم إلى آخر آية. قال رسول الله صلى الله عليه وسلم: الصحابي كالنجوم، فبأي اقتديتم واهتديتم. وقال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்திலுள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகள் இருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் நிரந்தரமான பாதுகாப்பை தந்தருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள், தீயில் கருகி இறந்து போகுதல், தண்ணீரில் மூழ்கி இறந்து போகுதல் போன்ற மரணங்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, உலகில் பல்வேறு நாடுகளில் அவர்களுக்கு தோதுவாக சட்டங்களை அமைத்துக் கொள்கிறார்கள். ஒரு நாட்டிலே குற்றமாக பார்க்கப்படக்கூடிய செயல் இன்னொரு நாட்டிலே அனுமதிக்கப்பட்ட செயலாக இருக்கிறது. ஒரு தேசத்திலே அனுமதிக்கப்பட்ட செயல் இன்னொரு தேசத்திலே குற்றமாக பார்க்கப்படுகிறது. இப்படி நாட்டிற்கு நாடு, தேசத்திற்கு தேசம் சட்டங்கள் என்பது மாறுபட்டதாக, வேறுபட்டதாக, அவர்களுக்கு தோதுவாக அந்த சட்டங்களை அமைத்துக் கொள்கிறார்கள். பெருமக்களே, சட்டங்கள் என்பது மாறுபட்டதாக வேறுபட்டதாக இருந்தாலும் சமூக நீதி இருக்கின்றதே, அது சமமானதாக இருக்கின்றது. எல்லோரும் விரும்பக்கூடிய ஒன்று, எல்லோரும் பிரியப்படக்கூடிய ஒன்று. சட்டம் என்பது சமமாக இருக்க வேண்டும். சட்டம் என்பது பொதுவானதாக இருக்க வேண்டும். எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், படித்தவன், பாமரன், ஆட்சி அதிகாரத்திலே உள்ளவன், சாமானியன் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் யாருக்கும் எந்த ஒரு சரியான ஒரு தீர்ப்பை கூறக்கூடிய சட்டமாகத்தான் இந்த இஸ்லாமிய சட்டம் இருக்க வேண்டும் என்று எல்லா மனிதர்களும், எல்லா மக்களும், எல்லா சமூகத்தினர்களும் பிரியப்படக்கூடிய, அவர்கள் நேசிக்கக்கூடிய ஒன்று சட்டம் என்பது சமமாக இருக்க வேண்டும், பொதுவாக இருக்க வேண்டும். அப்படி சட்டங்கள் மாறுபட்டாலும் சமூக நீதி என்று ஒன்று இருக்கிறது. அது சமூக நீதி, நீதியின் பிரகாரம் மக்கள் வாழ வேண்டும் என்றுதான் எல்லா மக்களும் பிரியப்படக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, இன்று உலகத்திலே நாம் பார்த்து கொண்டமையானால் ஒரு நாட்டிலே குற்றமாக பார்க்கப்படக்கூடிய செயல் இன்னொரு நாட்டிலே அனுமதிக்கப்பட்ட செயலாக இருக்கிறது. ஒரு தேசத்திலே குற்றமாக பார்க்கப்படக்கூடிய செயல் இன்னொரு தேசத்திலே அனுமதிக்கப்பட்டதாக, இப்படி மாறுபட்ட செயல்பாடுகள் உலகெங்கிலும் அவர்களுக்கு தோதுவாக சட்டங்களை அமைத்துக் கொள்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் என்ன சட்டத்தை கூறியிருக்கிறான், எப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறான் என்றால் தன்னுடைய திருமறையிலே அல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுவான். யா ஐயுகல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளை, கூனு கவ்வாமீன பில் கிஸ்தி சுகதா லில்லா, நீங்கள் மக்களுக்கு மத்தியிலே நீதியாளர்களாக, நேர்மையானவர்களாக நீங்கள் இருங்கள், நீதிக்கு சாட்சி சொல்லக்கூடியவர்களாக இருங்கள். ஒருபோதும் ஒரு கட்டத்திலும் நீங்கள் பிறண்டு விடாதீர்கள், நீதிக்கு மாற்றமாக நடந்து விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கின்றான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையும் இதுதான். ஒரு சமூகத்திலே ஒரு மனிதன் வளர்ச்சி அடைவதும் வீழ்ச்சி அடைவதும் அந்த சமூகத்திலே ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த சட்டத்தின் பிரகாரம்தான் ஒரு மனிதனுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் தீர்மானிக்கப்படும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அல்லாஹ்வும் அப்படித்தான் தன்னுடைய திருமறையிலே சொல்லியிருக்கிறார். ஒரு கட்டத்திலும் ஒருபோதும் நீங்கள் நீதிக்கு மாற்றமாக நடந்து விடாதீர்கள், நேர்மையாக நடங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி இருக்கின்றார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, இந்த வசனம் எப்போது அருளப்பட்டது என்று தஃசீரிலே முஃபஸ்ஸிரீன்கள் பதிவு செய்வார்கள். நோமான் ரலியல்லாஹு தஆலா சின்ன பையனாக இருந்தார்கள். இவர்களுடைய தந்தை பஷீர் ரலியல்லாஹு தஆலா, நோமான் இப்னு பஷீர் என்று ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கும். அந்த நோமான் என்ற தன்னுடைய மகனுக்கு பஷீர் என்பவர்கள் தங்களுக்கு சொந்தமான ஒரு அடிமையை அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கினார்கள். அந்த பஷீர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு நிறைய பிள்ளைகள் இருக்கிறது. ஒரு பிள்ளை அல்ல, இரண்டு பிள்ளை அல்ல, இரண்டு மனைவிமார்கள். ஒவ்வொரு மனைவிமார்களுக்கும் ஏறத்தாழ 7-8 பிள்ளைகள் இருக்கின்றன. இத்தனை பிள்ளைகள் இருந்து அந்த நுஅமான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மட்டும் பஷீர் ரலியல்லாஹு தஆலா தங்களுக்கு சொந்தமான ஒரு அடிமையை அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்குகின்றார்கள். இந்த வழங்கிய செய்தி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்து விட்டது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று அந்த பஷீர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், நபியே நாயகமே, எனக்கு சொந்தமான ஒரு அடிமையை என்னுடைய பிள்ளை நோமான் அவர்களுக்கு நான் வழங்கிவிட்டேன். இதற்கு நீங்கள் சாட்சியாளராக, நீங்கள் பொறுப்பாளியாக நீங்கள் இருங்கள் என்பதாக அந்த நேரத்திலே பஷீர் ரலியல்லாஹு தஆலா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறிய பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட முதல் கேள்வி என்னவென்றால், நோமான் அவர்கள் மட்டும்தான் உங்களுக்கு பிள்ளையா? உங்களுக்கு வேற பிள்ளைகளே இல்லையா? உங்களுக்கு வேறு பிள்ளைகளே இல்லையா? அவர் மட்டும்தான் பிள்ளையா? உங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலும் நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். அந்த பஷீர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஏறத்தாழ அதிகமான பிள்ளைகள் இருந்தும் அந்த ஒரு பிள்ளைக்கு குறிப்பிட்டு தங்களுக்கு சொந்தமான ஒரு அடிமையை அன்பளிப்பாக வழங்கிய பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே சொன்னார்கள், நீங்கள் வழங்கிய அன்பளிப்பு தடுக்கப்பட்டது, அந்த அன்பளிப்பு கூடாது. உங்களுக்கு இத்தனை பிள்ளைகள் இருந்து இந்த பிள்ளைகளை நீங்கள் கருதாமல் ஒரு பிள்ளையை குறிப்பிட்டு அந்த அடிமையை அன்பளிப்பாக வழங்கி இருக்கின்றீர்களே, நாளை ஒரு நாள் நீங்கள் வயதான காலகட்டத்திலே உங்களை ஒரு பிள்ளை மட்டும் கவனிக்கிறான். எந்த பிள்ளைக்கு நீங்கள் அன்பளிப்பை வழங்கினீர்களோ, எந்த பிள்ளைக்கு நீங்கள் ஜீவிய காலத்திலே மற்ற பிள்ளைகளை தவிர்த்து அந்த பிள்ளைக்கு சொத்து சுகத்தை எழுதி வைத்தீர்களோ, அந்த பிள்ளை மட்டும் உங்களை கவனிக்கின்றான். மற்ற எந்த பிள்ளையும் உங்களை கவனிக்கவில்லை, உங்களை ஏறெடுத்து பார்க்கவில்லை, உங்களை தந்தையாக மதிக்கவில்லை என்றால் உங்களுடைய மனம் எந்த அளவுக்கு புண்படக்கூடியதாக இருக்கும், உங்களுடைய மனம் எந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடியதாக இருக்கும். அதை நினைத்து நீங்கள் கவலைப்படவில்லையா? நீங்கள் கொடுத்த அன்பளிப்பு மிகவும் மோசமானது, தடுக்கப்பட்டது, அது கூடாது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே அங்கே பஷீர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு விளக்கத்தை சொன்னார்கள். நீங்கள் கொடுத்த அன்பளிப்பு கூடாது, உங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே நீங்கள் நீதமாக நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள் என்ற அந்த விஷயத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, சட்டங்கள் மாறுபட்டாலும் சமூக நீதியின் பிரகாரம் நடக்க வேண்டும் என்றுதான் இஸ்லாம் நமக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றது. எந்த அளவுக்கு என்றால், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே இந்த வசனத்திலே தொடர்ச்சியாக சொல்லி காட்டுவான். வலா எஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமி அலா அல்லா தஅதிலு யஅதிலு ஹுவ அக்ரபு லித்தக்வா. ஒரு சமூகத்திலே நீங்கள் வெறுப்பாக இருந்தாலும் கூட, ஒரு சமூகம் இருக்கிறது, அது அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் ஏற்றுக்கொள்ளாத சமூகம், இஸ்லாமிய சமூகத்திற்கு விரோதி எதிரியானவர்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவர்களுக்கு மத்தியிலே உங்களுக்கு மத்தியிலே ஒரு வழக்கு வந்தாலும் உங்களுக்கு வெறுப்பானவர்கள், உங்களுக்கு பிடிக்காதவர்கள் என்பதாக நீங்கள் அங்கே அநீதமாக நடந்து கொள்ளாதீர்கள். எந்த மதமாக இருந்தாலும், எந்த மக்களாக இருந்தாலும், எந்த கலாச்சார மனிதர்களாக இருந்தாலும், நீதம் என்று வந்துவிட்டால், வழக்கு என்று வந்துவிட்டால், அந்த நேரத்திலே நீதத்தை, நீதியை நிலைநாட்டுங்கள். உங்களுக்கு பிடிக்காதவர்களாக, உங்களுக்கு வெறுப்பானவர்களாக இருந்தாலும் கூட நீங்கள் நீதியை நிலைநாட்டுங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டியிருக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே தொடர்ச்சியாக சொல்லி காட்டுவான். வைதா ஹகம்தும் பைனன்னாசி அன் ஹுக்குமு பில் அத்லி, நீங்கள் மக்களுக்கு மத்தியிலே தீர்ப்பளிக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருந்தால் நீங்கள் அவர்களுக்கு மத்தியிலே நீங்கள் ஒழுங்கான முறையிலே சமமான முறையிலே தீர்ப்பளியுங்கள், எந்த விதமான பாரபட்சம் காட்டாதீர்கள். ஆட்சி அதிகாரத்திலே ஒரு மனிதன் இருக்கிறான், சாமானிய முஸ்லீமாக ஒரு மனிதன் இருக்கிறான், இவனுக்கு ஒரு நீதி, இவனுக்கு ஒரு நீதி, ஏழைக்கு ஒரு நீதி, பணக்காரனுக்கு ஒரு நீதி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் நீங்கள் அங்கே நீதியை நிலைநாட்டுங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டியிருக்கின்றான். பெருமக்களே, இதற்கு சான்றாக எத்தனையோ சகாபாக்களுடைய நிகழ்வுகளை நாம் உங்களுக்கு எடுத்து கூறலாம். எந்த அளவுக்கு என்றால், ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சியினுடைய காலம், இஸ்லாம் வேகமாக பரவிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே ஜபலா இப்னு ஐபர் என்று சொல்லக்கூடியவர் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர், இஸ்லாத்தினுடைய அம்சங்களை தெரிந்து கொண்டு இஸ்லாத்தினுடைய விஷயங்களை கற்றுக்கொண்டு இஸ்லாத்தை தன்னை ஈர்க்கப்பட்டு இஸ்லாமியவராக ஏகத்துவ கலிமாவை மொழிந்து இஸ்லாத்திலே நுழைந்து விட்டார். ஜபலா இப்னு ஐபர் என்பவர் ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சியினுடைய காலகட்டம், அவர்களுக்கு கடிதம் எழுகின்றார்கள், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு உங்களை நான் சந்திக்க வேண்டும், உங்களை எப்பொழுது சந்திக்க வர வேண்டும் என்பதாக ஜபலா இப்னு ஐபர் அவர்கள் அமீருல் மோமினீன் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கடிதம் எழுதுகின்றார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை வர சொல்லி அனுமதி லெட்டர் எழுதிவிடுகின்றார்கள். ஜபலா இப்னு ஐபர் அவர்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சந்திக்க வருகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை மரியாதை செய்கின்றார்கள். அரச பரம்பரையிலே இருந்து வந்தவர், ஆட்சி அதிகாரத்திலே இருந்தவர், மிகப்பெரிய படைபலம் பணபலம் உள்ள அந்த அரசர் வந்துவிட்டார். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை கொடுத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கண்ணியத்தை செய்து அவர்களை வரவேற்கின்றார்கள். அந்த நேரம் ஹஜ்ஜுடைய காலகட்டம். வந்தவர் ஜபலா இப்னு ஐபர் சொன்னார், ஹஜ்ஜை செய்ய வேண்டிய சூழ்நிலை எனக்கு இருக்கின்றது, ஹஜ்ஜு செய்யலாம் என்று நினைக்கின்றேன் என்று சொன்னவுடன் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் சொன்னார்கள், நானும் ஹஜ்ஜு செய்ய வேண்டும், நானும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய தயாரிப்பு நிலையிலே இருக்கின்றேன் என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்ல, ஆக இருவர்களும் ஹஜ்ஜுக்காக மக்காவுக்கு புறப்படுகின்றார்கள். பெருமக்களை, மக்காவுக்கு புறப்பட்டு எஹ்ராமுடைய ஆடையை அணிந்து அங்கே ஹஜ்ஜுக்கான அமல்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு இடத்திலே முகாமிட்டு அங்கே தங்கி விடுகின்றார்கள். ஜபலா இப்னு ஐபர் என்பவர் எஹ்ராமுடைய ஆடையை அணிந்து கொண்டு அந்த கௌபாவை தவாப் செய்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுதுதான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கின்றார். இஸ்லாத்தினுடைய எல்லா விஷயங்களும் அவருக்கு தெரியாது. எஹ்ராமுடைய ஆடை எப்படி அணிய வேண்டும் என்று தெரியாது. எஹ்ராமுடைய ஆடை அணிந்து அந்த ஆடை கீழே படுமாறு அணிந்து கொண்டு கௌபாவை வலம் வந்து கொண்டிருக்கின்றார். பின்னால் வந்த ஒரு சாமானிய முஸ்லிம் அந்த ஜபலா இப்னு ஐபர் அவர்களுடைய கீழாடையை தெரியாமல் லேசாக மிதித்து விட்டார். ஜபலா இப்னு ஐபர் அவர்கள் அங்கே அந்த நேரத்திலே பதறி விடுகின்றார்கள். நம்முடைய ஆடையை யாரோ மிதித்து விட்டார்கள் என்று திரும்பி பார்த்தால் ஒரு சாமானிய, ஒரு சாதாரணமான ஒரு முஸ்லீம் அந்த ஜபலா இப்னு ஐபர் அவருடைய ஆடையை மிதித்து விட்டார். உடனே கடுமையான கோபம். அந்த கோபத்திலே அந்த சாமானிய முஸ்லீமை அந்த ஜபலா இப்னு ஐபர் ஓங்கி அடித்து விடுகின்றார். கடுமையான முறையிலே காயப்படுத்தி விடுகின்றார். எந்த அளவுக்கு என்றால் அவருடைய மூக்கு உடைக்கப்பட்டு இரத்த காயத்திற்கு அந்த சாமானிய முஸ்லிம் ஆளாக்கப்படுகின்றார். இன்னும் ஏளனமாக பேசுகிறார். நான் யார் தெரியுமா? நான் அரச பரம்பரையிலே இருந்து வந்தவன், ஆட்சி அதிகாரத்திலே உள்ளவன், என்னுடைய கீழாடையை நீ எப்படி மிதிக்க போச்சு என்பதாக கடுமையான முறையிலே அந்த முஸ்லீமை, அந்த சாதாரணமான சாமானிய முஸ்லீமை அடிக்கின்றார், காயப்படுத்துகிறார், மூக்கை உடைத்து கடுமையான முறையிலே அங்கே ஏளனமாக திட்டுகிறார், ஏசுகிறார். அந்த நேரத்திலே அந்த மனிதன் மனம் உடைந்து அமீரில் மோமினி ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் சென்று, ஹசரத் உமர் அவர்களே, நான் யதார்த்தமாக தெரியாம அவர் தவாப் செய்கின்ற பொழுது அந்த கீழாடையை மிதித்து விட்டு இதற்கு கடுமையான முறையிலே இவர் என்னை தாக்கி விட்டார், அடித்து விட்டார், இதற்கு நீங்கள் நீதி வாங்கி தாருங்கள் என்பதாக கேட்கின்ற பொழுது ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த ஜபலா இப்னு ஐபரை அழைக்கின்றார்கள். என்ன நடந்தது என்று கேட்கின்ற பொழுது அந்த ஜபலா இப்னு ஐபர் சொன்னார், நான் தவாப் செய்கின்ற பொழுது என்னுடைய கீழாடையை இவர் மிதித்து விட்டார், மிதித்ததற்காக அவரை நான் அடித்து காயப்படுத்தினேன் என்று சொன்னவுடன், இது தவறாக உங்களுக்கு தெரியலையா என்று கேட்கின்ற பொழுது அந்த ஜபலா இப்னு ஐபர் சொன்னார், இதில் என்ன தவறு இருக்கிறது? என்னுடைய ஆடையை இவர் மிதித்து விட்டார், அதற்கு பதிலாக அவரை நான் அடித்து விட்டேன். அப்பொழுதுதான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார் ஜபலா இப்னு ஐபர், கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்.
இஸ்லாத்தினுடைய பண்பாடு எதுவும் தெரியவில்லை, தெரியாமல் மிதித்தால் மன்னித்துக் கொள்ளலாம், இல்லை பொறுத்துக் கொள்ளலாம். ஆனால் இப்படி கடுமையாக அவரை அடித்திருக்கிறேன், அவரை காயப்படுத்தியிருக்கிறேன், இதற்கு இஸ்லாத்திலே என்ன தண்டனை என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கின்ற பொழுது அவர்கள் சொன்னார்கள், என்ன தண்டனை என்று கேட்கின்ற பொழுது, இவர் உங்களிடம், இவரை நீங்கள் மன்னிக்க வேண்டும், இவர் உங்களிடம் என்ன செய்வார், மன்னிக்க வேண்டும். இல்லை என்றால் அதற்கு பதிலாக அவர் உங்களை அடிப்பார், காயப்படுத்துவார், இதை நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதாக ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னவுடன் ஜபலா இப்னு ஐபர் கடுமையான முறையிலே கோபப்படுகிறார். நான் யார் தெரியுமா? நான் அரச பரம்பரையிலே இருந்து வந்தவன். நான் எப்படி நான் அடியை நான் பெற்றுக்கொள்வது, நான் எப்படி அவர் மன்னிப்பு கேட்கின்ற பொழுது நான் மன்னிப்பது ஒரு காலமும் முடியாது என்பதாக அந்த நேரத்திலே அவர் சொன்ன பொழுது ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாத்தினுடைய சட்டம் என்ன, இஸ்லாமிய தண்டனை என்ன என்றால், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை காயப்படுத்தினால் அவன் இதற்கு பதிலாக காயப்படுத்த வேண்டும், இல்லை என்றால் மன்னிப்பு கேட்க வேண்டும். நீங்கள் அவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். மனமுவந்து அவர் மன்னித்து விட்டால் பரவாயில்லை, இல்லை என்றால் அவர் அடிக்கக்கூடிய அடியை நீங்கள் வாங்க வேண்டும் என்று ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறிய பொழுது அந்த ஜபலா இப்னு ஐபர் சொல்கின்றார், நீங்கள் நிர்பந்தமான முறையிலே என்னிடத்திலே மன்னிப்பு கேட்க சொல்கின்றீர்கள். நான் இப்பொழுதுதான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன். இஸ்லாத்திற்கு வந்த உடனேயே இதுபோல ஒரு சோதனையா? நான் ஆட்சி அதிகாரத்திலே உள்ளவன், நான் ஒரு மிகப்பெரிய ஒரு மன்னனாக இருக்கிறேன், இந்த நேரத்திலே நான் எப்படி மன்னிப்பு கேட்பது என்று சொன்னவுடன் உடனே அந்த ஜபலா இப்னு ஐபர் சொன்னார், அப்படி என்றால் நான் இஸ்லாத்தை விட்டு விலகிவிட்டேன், நான் இஸ்லாத்திலே இருக்க மாட்டேன் என்று சொன்னவுடன் ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் உன்னை கொண்டு இந்த இஸ்லாத்தை கண்ணியப்படுத்தவில்லை, இந்த இஸ்லாத்தை கொண்டுதான் அல்லாஹ் உன்னை கண்ணியப்படுத்தி இருக்கிறான். நீ மதம் மாறினாலும் பரவாயில்லை, நீ வேற மதத்திற்கு போனாலும் பரவாயில்லை, அவரை காயப்படுத்தியதற்காக நீ காயப்பட்டே ஆக வேண்டும், அவரிடம் நீ மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும் என்று ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா கடைசி வரை ஒரு சாமானிய முஸ்லிமுக்கு நீதி வாங்கி தர வேண்டும், எப்படி அவருக்கு நீதியை பெற்று தர வேண்டும் என்ற விஷயத்திலே அமீரின் மோமினி ஒரு நாட்டின் ஜனாதிபதி எந்த அளவுக்கு பாடுபட்டு இருக்கின்றார்கள் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கடைசியாக அந்த ஜபலா இப்னு ஐபர் சொன்னார், எனக்கு ஒரு நாள் அவகாசம் தாருங்கள், அவகாசம் தந்த பிறகு நான் அவரை மன்னிக்கிறேன் என்பதாக சொன்ன பிறகு ஒரு நாள் அவகாசம் கொடுக்கப்பட்டது. இரவோடு இரவாக அந்த ஜபலா இப்னு ஐபர் அந்த மக்காவை விட்டு தப்பித்து தங்களுடைய கூட்டங்களோடு சென்று விட்டார். சென்று விட்டது மட்டுமல்லாமல் மதம் மாறிவிட்டார், இஸ்லாத்தை விட்டும் தூரமாக போய்விட்டார் என்பதாக ஹதீஸிலே காண முடிகின்றது. பெருமக்களை, ஹரம் ஷரீஃபிலே ஹஜ்ஜுக்காக வந்த ஒரு மனிதர் ஹிதாயத்தை அல்லாஹ் கொடுத்து அதற்கு பிறகு ஹிதாயத்தை எடுத்து விட்டான் என்றால் எந்த அளவுக்கு மக்கள் இருக்க வேண்டும். இந்த நேரத்திலே இந்த நிகழ்விலே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது, இஸ்லாமிய சட்டம் எதுவோ, ஷரியத்து சட்டம் எதுவோ அந்த சட்டத்தின் பிரகாரம் நடக்க வேண்டும். அவன் உயர்ந்தவனாக, தாழ்ந்தவனாக, ஏழையாக, பணக்காரனாக எந்த ஒரு சூழ்நிலையிலே இருந்தாலும் அவன் தவறு செய்தால் அந்த தவறுக்கு உண்டான தண்டனையை பெற்றே ஆக வேண்டும் என்றுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, ஹஸ்ரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா எகிப்தின் கவர்னராக இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சியிலே இருக்கின்ற பொழுது அம்ர் இப்னு ஆஸ் அவர்களுடைய மகனார் ஒரு ஒட்டக போட்டி அந்த மக்காவிலே எகிப்திலே நடந்தது. அந்த ஒட்டக போட்டியிலே அம்ர் இப்னு ஆஸ் அவர்களுடைய மகனும் இன்னொரு சாமானிய ஒரு முஸ்லீமும் அந்த ஒட்டக போட்டியிலே கலந்து கொண்டார்கள். அந்த ஒட்டக போட்டியிலே ஒரு சாமானிய முஸ்லீம் ஜெயித்து விட்டார். அம்ர் இப்னு ஆஸ் உயர்ந்த சகாபி, மிகப்பெரிய கவர்னர், எகிப்து நாட்டினுடைய கவர்னர், அவருடைய மகன் தோற்கடிக்கப்பட்டார். உடனே அம்ர் இப்னு ஆஸ் கடுமையான கோபத்துடன் ஒரு சாட்டையை எடுத்துக்கொண்டு அந்த ஒட்டக போட்டியிலே ஜெயித்த அந்த சாமானிய முஸ்லீமை கடுமையான முறையிலே சாட்டையை கொண்டு அடித்தார். கடுமையான முறையிலே அடித்து அவரை சின்னாபின்னமாக ஆக்கினார். இந்த நேரத்திலே அந்த சாமானிய முஸ்லீம் மனம் வேதனைப்பட்டு அம்ர் இப்னு ஆஸ் அவர்களிடம் செல்லாமல் நேராக அமீருல் மூமினின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் வந்து, உமர் அவர்களே, அமீருல் மூமினின் அவர்களே, ஒட்டக போட்டியிலே நான் ஜெயித்து விட்டதின் காரணமாக அம்ர் இப்னு ஆஸ் அவருடைய மகனார் என்னை அடித்து விட்டார், இதற்கு நீங்கள் தான் நீதி வாங்கி தர வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து உண்மை என்னவென்று விசாரித்து சாட்டையை இவர்களுடைய கையிலே கொடுத்து அம்ர் இப்னு ஆஸ் அவருடைய மகனை அடிக்க சொன்னார்கள். அந்த சாமானிய முஸ்லீம் அந்த அம்ர் இப்னு ஆஸ் அவர்களுடைய மகனை கடுமையான முறையிலே அடித்தார், பழி தீர்த்தார். கடைசியாக உமர் அவர்கள் சொன்னார்கள், அம்ர் இப்னு ஆஸ் அவர்களையும் நீங்கள் அடியுங்கள் என்று சொன்னவுடன் அந்த சாமானிய முஸ்லீம் சொன்னார், இவர் தவறு செய்தார், இவர் என்னை அடித்தார், அதனால் இவரை அடித்தேன், அம்ர் இப்னு ஆஸ் அவர்களை நான் அடிக்க மாட்டேன், எனக்கு நியாயம் கிடைத்து விட்டது, நீதி கிடைத்து விட்டது என்பதாக அந்த நேரத்திலே சாமானிய முஸ்லீம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொன்னார் என்பதை ஹதீஸிலே காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, உலகத்திலே, குடும்பங்களிலே, சமூகத்திலே, ஒவ்வொரு ஊரிலேயும் ஒவ்வொரு தவறுகள் நடக்கிறது, ஒவ்வொரு பாவங்கள் நடக்கிறது. அந்த தவறுக்கு உண்டான அந்த தண்டனையை நாம் பெற்றே ஆக வேண்டும். எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரத்தில இருந்தாலும் சரி, ஏழையாக, பணக்காரனாக, உயர்ந்தவனாக, தாழ்ந்தவனாக, ஆட்சி அதிகாரத்திலே இருந்தாலும், சாமானிய முஸ்லீமாக இருந்தாலும், தவறு செய்தால் அந்த தவறுக்குண்டான தண்டனையை பெற்றே ஆக வேண்டும் என்றுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அதன் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோல நல்ல பண்பான வாழ்க்கையை வல்ல நாயன் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணிய.